இன்றைய தியானம் உள்ள கொதிப்பு. உள்ள கொதிப்பு ஒடுங்கினால் ஒழிய ஆனந்தமான பரத்தை அதனோடு காண முடியாது என்பதை நான் அறிந்து கொள்வேனாக. பொருந்தியவைகளும் பொருந்தாதவைகளுமாகிய எண்ணிறந்த விருத்திகள் மனதினுள் உதித்து கொண்டே இருக்கின்றன. அவைகளை ஓய்ந்திருக்க பண்ண வேண்டும். தோன்ற தோன்ற அவைகளை ஒதுக்கி வைக்கவும் வேண்டும். திரையற்ற கடல் போன்று மனம் ஆகிவிட்டால் அது உபரதியாகும். வாதனை விட்டு உன் அருளின் மண்ணின் அல்லால் வேறும் ஒரு சாதனைத்தான் உண்டோ? நீ சாற்றாய் பராபரமே.